தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம் ரஜினிகாந்த். எண்ணிலடங்காத ரசிகர்கள், எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்படி ஒரு அந்தஸ்தில் இருக்கும் நடிகர் தன்னுடைய வாழ்வில் நடந்த சம்பவங்களை வெளிப்படையாக பொது இடங்களில் கூறுகிறார்கள். அதனால்தான் இவருக்கு இன்னும் ரசிகர்கள் கூடுகிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு நாள் படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் என் அறைக்கு சென்று குளித்துவிட்டு மது அருந்தத் தொடங்கினேன். அப்போது உதவி இயக்குனர் ஒருவர் என் அறைக்கு வந்தார். ஒரு ஷாட் எடுக்கவில்லை என்பதை அறியாமல் பேக்கப் சொல்லிவிட்டதாகவும் அதனை எடுப்பதற்கு கே. பாலச்சந்தர் என்னை உடனடியாக அழைத்து வரச் சொன்னார் என்றும் கூறினார். இதனை கேட்டதும் எனக்கு என்ன செய்வது? ஏனெனில் அப்போதுதான் மது அருந்தியிருக்கிறேன். மது அருந்த நிலையில் எவ்வாறு படப்பிடிப்பிற்கு செல்வது சிந்தித்தேன். மீண்டும் குளித்துவிட்டு மேக்கப்புடன் படப்பிடிப்புக்கு சென்றேன். எனினும் குருவான பாலச்சந்தர் அருகில் செல்வதை தவிர்த்தேன். அப்படியிருந்தும் நான் மது அருந்தியதை அவர் கண்டுபிடித்து விட்டார். அவருடைய அறைக்கு வருமாறு அழைத்தார். நானும் உடனடியாக சென்றேன். என்னிடம், நாகேஷ் தெரியுமா உனக்கு? நாகேஷ் போன்ற ஒரு கலைஞன் முன்னால் நீ எல்லாம் ஒரு எறும்புக்கு கூட நீ சமம் இல்லை. ஆனால் மது பழக்கம் அவருடைய வாழ்க்கையை பாழாக்கிடுச்சு. நாகேஷை பாழாக்குனதே அந்த மது பழக்கம்தான். இனி படப்பிடிப்பில் உன்னை மது அருந்தியவாறு நான் பார்த்தேன், செருப்பால் அடிப்பேன் என்று பாலச்சந்தர் கூறினார். அதன் பின்னர் எத்தகைய சூழலாக இருந்தாலும் சரி, மேக்கப்பில் இருக்கும்போது நான் மது அருந்துவதே கிடையாது சொன்னார் ரஜினிகாந்த். Open talk.